திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாம் இன்னைக்கு அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் திருவண்ணாமலை தலத்தில் கயல்விழித்தேன் அப்படின்ற பாடலை பாடியிருக்காரு. இதுக்கு அருமையான சொல் விளக்கம், அதை பார்ப்போம். சொல் விளக்கத்தை அந்த பிரித்து எழுதின பாடலை பாடிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல் விளக்கத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது தான், தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இந்த பதிவுகள்னால ஒவ்வொருத்தரும் பாடணும், கேட்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை வேலை மனக்கேடு போடுறேன். ஏன்னா தேவாரம், திருவாசகம், திருப்புகழ்னா என்னன்னு தெரியாதவங்களாம் இதை தெரிஞ்சுக்கணும். தெய்வ நம்பிக்கை, தெய்வத்தை சும்மா நானும் கோயிலுக்கு போனேன் கும்பிட்டேன்னு கும்பிடக்கூடாது. தெய்வ நம்பிக்கை அப்படி வரணும். இப்போ எல்லாருக்கும் தான், எல்லாரையும் படைச்சாரு, காத்தாரு, அவ்வளோதான். இதில் இடையில எவ்வளோ பேர் நடுவுலையே போகிறாங்க. அவங்களெல்லாம் எப்படி மறு பிறவி கொடுக்குறாரு. இந்த மாதிரி எல்லாம் படைச்சி இப்போ இப்போ இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்னுட்டு நான் மொத்தாந்திரமாக எழுதி அனுப்பிச்சிடுவாங்க. இதில் இடைக்கால நிவாரணம்னு ஒன்று இருக்குது இல்லையா? இப்போ இது பாதியிலே போகணுன்னு இருந்தால் பிரம்மா அந்த தலையெழுத்து எழுதின எழுத்தை இறைவன் அழிச்சு அதை சரி பண்ணி நம்மளுக்கு ஆயுள் காலத்தை நீட்டி கொடுப்பார். அதை முருகப்பெருமானே பிரம்மா கிட்ட இது இது பண்ண
ரொம்ப உபதேசம் பண்ணார்.
கட்டுப்பட்டார் இல்லையா? அந்த மாதிரி இந்த பாடலும் அது மாதிரி தான் வருது. இருந்தாலும் இப்போ கொஞ்சோண்டு ஒரு சின்ன விஷயத்தை உங்களுக்கு நம்பிக்கைக்காக நான் நிறைய என்னுடையதே இன்னும் நிறைய இருக்குது, சொல்கிறதுக்கு முடியாமல் தான் நான் அடிக்கடி விட்டுறேன். ஏன்னா இதெல்லாம் ஒரு தனி பதிவாக கூட போடலாம். இப்போ நான் லேட்டஸ்ட்டாக ஒரு பதிவு கேட்டேன். நம்ம வாலி, கவிஞர் வாலி இருக்கார் இல்லைங்களா, அவருடைய சகோதரிக்கு ரொம்ப உடல் நல சரியில்லாமல் இப்போ அவர் இறந்துட்டார்.
அவருடைய தங்கச்சி
அவருடைய இது வந்து பேட்டி வந்து நான் ஒரு இதுவில் கேட்டேன். அப்போ வந்து அவர் சகோதரிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் ஹாஸ்பிட்டலில் இட்டு போய் சேர்த்து வச்சுருந்தாங்க. ரொம்ப நாள் இருந்து இவங்க பழைக்க மாட்டாங்க, வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டும் போயிடுங்க, இவ்வளோதான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். மருந்து மாத்திரைலாம் எதுவும் வேலை செய்யாது, இனிமேல் இட்டுன்னு போயிடுங்க இவங்க அவ்வளோதான் அப்படின்ட்டு. இவர் இட்டுன்னு வந்து வீட்டுக்கு இட்டுன்னு வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வந்து ரொம்ப மனக்கவலையோடு இருந்திருக்கார். அப்புறம் ஃப்ரெண்டுங்க நட்பு வட்டாரத்தில் இவருக்கு சொல்லிக்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு டாக்டர் இருக்கிறாரு, அவர் நல்லாக்குவார் அப்படி இப்படின்னு எவ்வளோ சொல்லிக்கிறாங்க. சரி இருந்தோம், சரி இனிமேல் சாக போகிறாங்க என்னான்னு தான் பார்த்துருவோமேன்னு சொல்லிவிட்டு அவரை கூப்பிட்டு வைத்தியம் பண்ணியிருக்காரு. அவரும் வந்து ஊசி போட்டிருக்காரு. இந்த அம்மா நாள் பட்டு குணம் அடைஞ்சிட்டாங்க. குணம் அடைஞ்சி நல்லா ஆரோக்கியமாயிட்டாங்களாம்.
நல்லா ஆரோக்கியமாக ஆகி அதுக்கப்புறம் 82 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்களாம். அதுவும் வாலி கூட அவ்வளோ உலகம் சுத்தலையாம்.
வெளிநாடுல
அந்த அம்மா மேல் நாடுங்கள்லாம் அப்படி போய் சுற்றிட்டு வந்தாங்களாம். அவ்வளோ அருமையாக இருந்துட்டு 82 வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு போனாங்களாம். இது எப்படி பாருங்க, முருகப்பெருமானுடைய திருவருள்.
வெளிநாடுலாம் அவர் குழந்தை
அந்த டாக்டரோட பேர் என்னன்னு கேட்டாராம், சுப்பிரமணின்னாராம். இவர் அப்படியே மெய் சிலுத்து அன்னைக்கே பாடினாராம். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்குது. முருகருடைய பாட்டு TM Soundararajan பாடியிருப்பார். அந்த பாட்டை வாலி, கவிஞர் வாலி தான் எழுதினாராம். அவங்க சகோதரிக்கு உடம்பு குணமான உடனே இந்த பாட்டு எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் நன்றி சொல்லும் விதமாக எவ்வளோ அருமையான பாட்டு பாருங்கள். கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன், நீ கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். ஏன்னா அவரை காப்பாற்றின டாக்டரோட பேர் சுப்பிரமணி. எல்லாமே அதான் சொல்கிறேனே. எங்களை ஒரு முறை திருவண்ணாமலை கூட்டின்னு போனது கார்த்திகேயன்ற ஒருத்தர் கார் வச்சிருந்தவர். பேர் என்ன பண்ணாக்கா கார்த்திகேயன்றார். நான் எங்கள் அப்பாவை திருவண்ணாமலையாரை பார்க்கணுன்னு நான் போனால் முருகர் கார் எட்டுன்னு வந்துட்டார். நான் எப்படி இருக்குது பாருங்கள். அந்த மாதிரிலாம் அப்படி வந்து துணை செய்வார். இதுதான் நம்மளுக்குன்னு போட்டு அனுப்பிச்சிட்டா இவன் இறைவனுடைய சிந்தனையிலேயே இருக்கிறான், இவனுக்கு கால நீட்டிப்பு கொடுக்கணும். ஏன்னா இவனுக்கு அப்போதைக்கு இந்த மாதிரி போகணும்னு எழுதியிருக்கு. இவன் நல்ல நினப்பில் இருக்கிற போது, தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அழுத்தி திருத்தி எழுத வேண்டியது இறைவனுடைய கடமை இல்லையா? இந்த குழந்தை இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கட்டும் நல்ல காலத்துக்கு அப்படின்னு சொல்லி போடுவார் இல்லையா? அதுக்கு தான் இறைவனை நாம் எப்போதும் நினைக்கணும், இறைவனையே நம்ம நாடணும். வேறு எதுவும் நம்ம சொல்லித்தரல. முருகப்பெருமானுடைய அழகான திருப்புகழ் இன்னைக்கு பாருங்க. உங்களுக்கு இதுவும் ஒரு ஜாக்பாட் தான். இது என்னன்னு சொல்லியிருக்காருன்னு பாருங்க. யமன் வரும்போது எப்படியெல்லாம் நம்மளை எப்படியெல்லாம் சூழ்ந்து பண்ணுறாங்கன்றத பாடலாக கொடுத்துருக்காரு. அருமையான பாடல். முருகர் வந்து காப்பாற்றணும்னு கேட்குறாரு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம். கயல் விழித்தேன் என்னை செயலழித்தாயன கனவ கெட்டேன் என பெருமாது கருது புத்திராயன புதல்வரப்பாயன கதறிட பாட ஏற்றலை மீதே பயில் குலத்தாரழ பழைய நட்பாரழ பறைகள் கொட்டாவர சமனாரும் பரியகை பாசம் விட்டெரியும் அப்போது என்னை பரிகரித்து ஆவியை தரவேணும். அயில் அறச்சேவல் கைக்கு இனிதர தோகையுற்று அருணையின் கோபுர துறைவோனே. அமரர் அத்தாசிறு குமரி முத்தா சிவ தரிய சொற்பாவலர்க்கு எளியோனே. புயல் இலைப்பார பொற்சயில மொய்ச்சாரலில் புனமரப்பாவையை புணர்வோனே. பொடிபட பூதர தொடுகடற் சூரனை பொறுமுழு சேவக பெருமாளே. எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? கூட படித்தவங்கலேருந்து வந்த தோழர்கள்லேருந்து எல்லாம் அழறாங்களாம். ஏன் அழறாங்கன்னு பார்ப்போம். சொல் விளக்கம். கண் விழித்து உனக்கு எத்தனை நாள் பணிவிடைகள் செய்தேன், என்னை செயலற்று போகச் செய்து விட்டாயே என்றும்
விடாயே.
கணவனே உன்னை இழந்து நான் அழிந்து போனேனே என்று மனைவி அழவும், என் கருத்திலே நிலைத்து நிற்கும் மகனே என்று தாயார் அழவும், புதல்வர் அப்பா என கதறி அழவும், பிணத்தை வைத்த பாடையின் தலைமாட்டில் நின்று அழகிய சுற்றத்தார் அழவும், பழையன நட்பினர்கள் அழவும், பறைகளை முழக்கிக் கொண்டு பலர் வரவும், யமனும் பருத்த கையிலுள்ள பாசக்கயிற்றை என் மீது வெட்டி எரியும் போது விட்டெரியும் அத்தருணத்தில் என்னை காப்பாற்றி உயிரை தந்தருள்க. வேலும் தர்ம நெறி வழுவாத சேவற் கொடியும் கைகளில் இனிது விளங்க மயில் மீது விளங்கி திருவண்ணாமலை கோபுரத்து வாயிலில் வீற்றிருப்பவனே, தேவர்களுக்கு தலைவனே, அவர்களிடை வளர்ந்த சிறிய குமரி தேவயானையை முத்தமிட்டு மகிழ்வோனே, சிவபிரானை அருமையான சொற்களால் பாடும் புலவர்களுக்கு எளியவனே, மேகங்கள் தங்கி இளைப்பாறும் அழகிய மலையாம் வள்ளிமலையின் நெருங்கிய மலைச்சாரலில் தினைப்புனம் காத்த வேடர்குலப் பெண் வள்ளியை கூடியவனே, தூளாகும்படியாக கிரௌஞ்ச மலையோடும் கடலில் மாமரமாக நின்ற சூரனோடும் போர் புரிந்த பரிபூரண பராக்கிரமத்தை உடைய பெருமாளே. எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? நான் இந்த அந்த ஒரு குடும்பத்தில் அப்பாவாக இருந்தால் புள்ள அழுவுறதும், பொண்டாட்டி அழுவுறதும், மனைவி அழுவுறதும், அம்மா அழுவுறதும் எல்லாரையும் சுட்டி காட்டி எப்படி அழறார் பாருங்க. அந்த மாதிரி அழுவும்போது என்னை காப்பாற்றி உயிரை தந்தருளுக அப்படின்னு அருமையாக அருணகிரிநாதர் சொல்கிறார். யமன் வர நேரத்தில் யமனும் பருத்த கையிலுள்ள பாசக்கயிற்றை என் மீது விட்டெறியும் அந்த தருணத்தில், அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் வந்து என் குரல் கேட்டு நீங்கள் அது நமக்கு சொல்லவோ வாய் வருவா வராது இல்லையா? ஆக மொத்தம் நீங்கள் வந்து என்னை காக்கணும், என் ஆவியை தரவேணும், என்னை பரிகரித்த ஆவியை தரவேணும் அப்படின்னு அருமையாக சொல்கிறார். இப்போ நாம் போட்டது சொன்னதுக்கும் இப்போ இந்த கதைக்கும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதான் முருகருடைய திருவருள். எனக்கு இது திடீர்னு நேற்று இந்த பேட்டி எனக்கு கிடச்சிது. அதை எடுத்து நான் பார்த்தேன். பார்த்ததும் இந்த இன்னைக்கு இவர் எடுத்து கொடுத்துக்கிற பாட்டுக்கும் ஒத்து போயிடுச்சு. முருகனுடைய திருவிளையாடல் எப்படி பாருங்க, அருமையாக நம்மளுக்கு கொடுக்குறாரு. ஒவ்வொரு கணமும் நான் சொல்கிறேன், நம்ம கூட தான் இருக்கிறாரு, நம்மளோடையே இருக்கிறாரு. நம்ம என்ன சொல்லணும், அது மாதிரி சொல்ல முடியல, சொல்லி விளக்க முடியல. அந்த அளவுக்கு நம்மளுக்கு அப்படி உள்ள அப்படி ஒரு கொட்டுது, அருவியாக கொட்டுது. சரி, இப்போ நாம்
சந்தத்தை பிரித்து
சேர்த்து எழுதுனதை பாடலாம். தனதன தான தனதன தானன தனதன தானன தனதானா தனதன தானன தனதன தானன தனதன தானன தனதானா.
சேர்த்து.
கயல் விழித்தேனெனை செயலழித்தாயன கனவ கெட்டேனென பெருமாது கருது புத்திராயன புதல்வரப்பாயன கதறிட பாட ஏற்றலை மீதே. பயில் குலத்தாரழ பழைய நட்பாரழ பறைகள் கொட்டாவர சமனாரும் பரியகை பாசம் விட்டெறியும் போதனை பரிகரித்தாவியை தரவேணும். அயிலறச் சேவல் கை கிணிதர தோகையுன் கருணையிற் கோபுர துறைவோனே. அமரத்த சாசிறு குமரி முத்தா சிவ தரிய சொற்பாவலர் கெளியோனே. அமரரத்தாசிறு குமரி முத்தா சிவ தரிய சொற்பாவலர் கெளியோனே. புயலிலை பாறு போர் சயிலமொய்ச்சாரலில் புனமரப்பாவையை புணர்வோனே. பொடிபட பூதர தொடு கடற்சூரனை பொறுமுழு சேவக பெருமாளே. பொடிபட பூதர தொடு கடற்சூரனை பொறுமுழு சேவக பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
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 இந்த அருமையான திருப்புகழை அனைவரும் கேட்டு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் விளையணும்னு ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.